என் இனிய வலைதள பிரியர்களுக்கு சென்ற வாரம் காதல், உழைப்பு, மோகம் இவைகளை கலந்து உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அந்த வகையில் இந்த வாரமும் சில கருத்துக்களை உங்களுக்காக எழுதி வந்துள்ளேன். பொதுவாக நான் சொல்லும் கருத்துக்கள் என்பது யாரையும் துன்புறுத்தவோ புண்படுத்தவோ கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன். ஆனால் தவறு என்பது, குற்றம் என்பது ஒரு கவிஞனால் சுட்டி காட்ட வேண்டியது. தவறு என்பது, குற்றம் என்பது ஒரு கவிஞனால் சுட்டி காட்டப்பட வேண்டியது. இது இயல்பாய் காலந்தோறும் நடந்து கொண்டுதான் வருகிறது. அந்த வகையில் போதை, குடி, மற்ற தீய வழிகளை, தீமைகளை சுட்டி காட்டுவதில் ஒரு கவிஞனின் கடமை அடங்கி இருக்கிறது. அதை சமூகமும் இளைய சமுதாயமும் வரும் கால சந்ததியும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் வாழ்வின் தத்துவத்தில் ஒரு வாசகம் எழுதியிருப்பேன். குறை சொல், ஆனால் குறை இருந்தால் மட்டும் சொல். எப்படி? குறை சொல், ஆனால் குறை இருந்தால் மட்டும் சொல். குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லாதே. கண்டிப்பு என்பது உல ஒழுக்கத்தின் அடிப்படை. அந்த கண்டிப்பு எல்லை மீறும்போது அது தண்டிப்பாய் மாறிவிடுகிறது. அதற்காகத்தான் ஒழுக்கத்தை நாம் மிகவும் வலியுறுத்தி, ஒழுக்கம் என்பது ஒழுங்கினத்தின் கடிவாளம் என்று கூட சொல்லலாம். அதற்காகத்தான் நான் ஒழுக்கத்தை மிகவும் வலியுறுத்தி சொல்லி வருகிறேன். அந்த வகையில் வாரம் வாரம் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். நான் சொல்லும் கருத்துக்களில் உங்களுக்கு சந்தேகமோ அல்லது குறையாகோ உங்களுக்கு மனதில் பட்டால் நீங்கள் தாராளமாக என்னோடு தொடர்பு கொண்டு அதற்கு விளக்கம் பெறலாம். அடுத்து தொடர்பாய் பேசுவதற்கு நேரம் போதாமை என்பதால் அடுத்தடுத்து வரும் நிகழ்வுகளில், கவிதைகளில் உங்களுடன் இதை பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். இன்று கவிதையின் தலைப்புக்கு வருவோம்.
இதன் தலைப்பு பண்புதான் பெண்மைக்கு ஆதாரம். தலைப்பு பண்புதான் பெண்மைக்கு ஆதாரம். விஞ்ஞானம் நவீனம் இரண்டும் கூர்வாள், பெண்ணே இதை புரிந்து வாழ். விஞ்ஞானம் நவீனம் இந்த இரண்டும் கூர்வாள், பெண்ணே இனி இதை புரிந்து வாழ். பெண்ணே, ஆபாசத்தை தெரியவிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டாம், சமூகத்தை எரியவிட்டு. பெண்ணே, ஆபாசத்தை தெரியவிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டாம், சமூகத்தை எரியவிட்டு. ஆபாசம் பெண்ணில் உதயம், இனி புரிந்து கொள் இதையும். ஆபாசம் பெண்ணில் உதயம், இனி புரிந்து கொள் இதையும். விளை பொருளா ஆபாசம், இதன் விளைவு படுமோசம். பெண்ணே, விளை பொருளா ஆபாசம், இதன் விளைவு படுமோசம். என்னடா பெரிய உல்லாசம், அது உனது மனைவியிடம் மட்டும் இருக்கட்டும். வாலிபனே, என்னடா பெரிய உல்லாசம், அது உனது மனைவியிடம் மட்டும் இருக்கட்டும். உல்லாசம் என்பது எல்லாம் தேகத்தில் தெம்பு இருக்கும் வரை. தெம்பு இழந்தா இழந்தால் எல்லாம் வெறும் அலப்பறை. உல்லாசம் என்பதெல்லாம் தேகத்தில் தெம்பு இருக்கும் வரை, தெம்பு இழந்தால் எல்லாம் வெறும் அலப்பறை. பெண்ணின் பண்பாட்டின் உண்மை அது ஒழுக்கத்தால் பறைசாட்டப்படுவதே நன்மை. பெண்ணின் பண்பாட்டின் உண்மை அது ஒழுக்கத்தால் பறைசாட்டப்படுவதே நன்மை. இது ஆபாச காலம், ஆனால் இதற்கு பெண்மையே மூலம். இது ஆபாச காலம், ஆனால் இதற்கு பெண்மையே மூலம். ஆபாசமும் மிகப்பெரிய அபாயம்.
இதை உணர்ந்தாகணும் இளைய சமுதாயம். ஆபாசமும் மிகப்பெரிய அபாயம். இதை உணர்ந்தாகணும் இளைய சமுதாயம். இதில் பெண்மைக்கு இருக்கலாம் ஆதாயம், ஆனால் பண்புதான் பெண்மைக்கு ஆதாரம். பெண்மைக்கு இருக்கலாம் ஆதாயம், ஆனால் பண்புதான் பெண்மைக்கு ஆதாரம். ஆபாசமும் மிகப்பெரிய அபாயம். இதை உணர்ந்தாகணும் இளைய சமுதாயம். இதில் உண்மைக்கு இருக்கலாம் ஆதாயம், ஆனால் பண்புதான் பெண்மைக்கு ஆதாரம். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.